அட என்னய்யா இது, இன்னைக்கே ஸ்ரீலங்கா பங்களாதேஷோட சோழியை முடிச்சு விட்டுருவாங்கன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் பங்களாதேஷ் இப்படி தாக்கு பிடிச்சு நின்னுட்டாங்களே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் Sri Lanka versus Bangladesh test match வந்து ஆயிப்போச்சுங்க. ஏன்னா நேத்து வந்து ஸ்ரீலங்கா பேட்டிங் பண்ணி நூத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருந்தாங்க, ஆறு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, ஸ்ரீலங்கா வந்து இன்னைக்கு பேட்டிங் பண்ணி இன்னும் ஒரு ஐம்பது ரன்னுக்கு மேல சேர்த்து எடுத்தாங்கன்னா போதும், கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா லீடே வந்து ஐநூறு ரன்னுக்கு மேல வந்துரும் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா மேத்யூஸும் பிரபாத் ஜெயசூர்யாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை தாங்க வந்து போட்டாங்க. ஒரு கட்டத்துல மேத்யூஸ் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் ஷகிபுல் ஹாசனோட பால்ல வந்து மேத்யூஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பிரபாத் ஜெயசூர்யாவும் விஸ்வா பெர்னாண்டோவும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க விளையாண்டுட்டு இருக்கும் போதே திடுதிப்புன்னு ஸ்ரீலங்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, போதும் போதும் விளையாண்டது போதும், நம்ம தான் ஐநூறு ரன்னுக்கு மேல லீடு வந்துட்டோம்ல, வாங்க வாங்க டிக்ளேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்னுக்கே ஸ்ரீலங்கா வந்து டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஏழு விக்கெட் வந்து அப்போ வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்து எப்படி செகண்ட் இன்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ஐநூத்தி பதினோரு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன்ல தாங்க வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஒரு டார்கெட்டை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பங்களாதேஷ்லாம் எங்க இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ண போறாங்க, போன இன்னிங்ஸ்லயே நூத்தி எழுபத்தி எட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அது மாதிரி கண்டிப்பா இன்னைக்கே பங்களாதேஷ் வந்து ஆல் அவுட் ஆயிருவாங்க, இன்னைக்கே மேட்ச் முடிஞ்சு போயிரும் அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல முகமதுல் ஹாசன் ஜாயும் ஜக்கீர் ஹாசனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேருமே கொஞ்சம் வேகமாவே அவுட் ஆயிட்டாங்கங்க. ஷாண்டோவும் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு பார்த்தா அவரும் ஒரு சின்ன இன்னிங்ஸை கொடுத்துட்டு அவர் அவுட் ஆயிட்டாரு. இதனால தொண்ணூத்தி நாலு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பங்களாதேஷ் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா ஸ்ரீலங்கா அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க மோனிமல் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட ஷகிபுல் ஹாசன் வந்து சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. ஒரு கட்டத்துல மோனிமல் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அதுக்கப்புறமும் நின்னு விளையாடுவாருன்னு பார்த்தா ஒரு கட்டத்துல மோனிமல் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஷகிபுல் ஹாசன் வந்து ஒரு சின்ன இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. லிட்டன் தாஸும் வந்து ஒரு சின்ன இன்னிங்ஸை கொடுத்து முப்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாரு. அப்புறம் எல்லாருமே இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்னுக்கே ஆறு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா ஆறு விக்கெட் வந்து போயிருச்சு, அவ்வளவுதான், என்ன ஸ்ரீலங்காக்கு நாலு விக்கெட் தானே, இன்னைக்கே இந்த விக்கெட்டை வந்து எடுத்து மேட்சை வந்து முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க ஹொசைனும் மெஹதி ஹாசனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல கடைசியில வந்து ஹொசைனோட விக்கெட்டை கூட எப்படியோ வந்து எடுத்தாங்க. ஆனா மெஹதி ஹாசனோட விக்கெட்டை வந்து கடைசி வரைக்கும் எடுக்கவே முடியல. நான் வந்து கடைசி வரைக்கும் நின்னு வந்து வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இதனால இன்னைக்கு வந்து பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி எட்டு ரன் வந்து நாலு முடிவுல வந்து எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து ஏழு விக்கெட்டோட வந்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு என்னதான் பங்களாதேஷ் வந்து நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணாலும் கண்டிப்பா இந்த மேட்சை வந்து அவங்க வின் பண்ண வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இன்னும் மூணே விக்கெட் தான் ஸ்ரீலங்காவுக்கு வந்து தேவை. நாளைக்கு வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அந்த மூணு விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாங்க.
இந்த அளவுக்கு பங்களாதேஷ் கிட்ட இருந்து அந்த டெஸ்ட் மேட்ச் வந்து கண்ட்ரோலை விட்டு போனதுக்கு காரணம் செகண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து அவங்க சொதப்புனதாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மட்டும் ஸ்ரீலங்கா எப்படி வந்து அதிரடியா விளையாண்டாங்களோ அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்து ஒரு நானூறு ரன்னுக்கு மேல எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள இந்த மேட்ச் வந்து இருந்திருக்கும். இப்ப இதனாலதான் இந்த மேட்ச் வந்து அவங்களோட கையை விட்டு போற மாதிரி வந்து ஆயிடுச்சு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு வந்து ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.